தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இயேசு கிறிஸ்து தனது சீடர்களுக்கு எப்படி பிரசங்கிக்க வேண்டும் என்று ஒருபோதும் போதிக்கவில்லை. ஆனால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று போதித்தார் என்பதை நினைவில் கொண்டவர்களாக சிறந்த பிரசங்கியாராக இருப்பதை அல்ல, அதிகமாக ஜெபம் செய்யக்கூடியவராக இருப்பதையே நாம் விரும்ப வேண்டும். அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். ஆண்டவரே, மனிதர்கள் எங்களுக்கு என்ன செய்வார்களோ என்று நாங்கள் பயப்படாமல் இருக்கவும் உம்மை மட்டும் நம்பவும் எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாவற்றுக்கும் மேலாக உமது பிரசன்னத்தையும் உமது வழிகாட்டுதலையும் தேடும் ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் உம்முடன் நெருக்கமாக இணைந்திருக்கவும் உண்மையாகவும் ஆர்வத்துடனும் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் உம்மை சார்ந்திருந்து ஜெபத்திற்கு முன்னுரிமை அளிக்கவும், இதனால் நாங்கள் உமக்காக வாழவும் மற்றவர்களுக்கு சிறப்பாக சேவை செய்யவும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.